சரவணன், நான் இங்க நிக்கிறேன், வா.
எதுக்கு கூப்பிட்டா?
நான் ஒண்ணு உன்கிட்ட சொல்லுவேன், நீ யார்கிட்டயும் சொல்லாதானே.
ஓ இதுக்கா? சும்மா என்ன ஏமாத்த பார்க்காத.
ஐயோ இல்லடா, நிஜமா.
சரி என்னது சொல்லு.
எங்க தங்கச்சி கையில ஒரு வாட்ச் போட்டிருக்கா பாத்தியா?
ஆமா.
அந்த வாட்ச் வந்து சூப்பர் வாட்ச் தெரியுமா உனக்கு? அந்த வாட்ச் முன்னாடி நான் அந்த இடத்துக்கு போகணும்னு சொன்னா அந்த வாட்ச் அந்த இடத்துக்கே கொண்டு போய் விடும்.
எத்தனை மணிக்கு வரோம்?
புரியல.
இல்ல இந்த கார்ட்டூன் எத்தனை மணிக்கு வரும்னு கேட்டேன். அது பேர் என்னது?
இது ஒண்ணும் கார்ட்டூன் கிடையாதுதே. நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ ஏன் இப்படி பண்ற?
சரி கோவப்படாத, நான் நம்புறேன். முதல்ல அந்த வாட்ச் எங்க இருக்கு காமி.
என் கூட வா.
நாளைக்கு டியூஷன்ல காலையில எக்ஸாம். சனிக்கிழமைன்னு வீட்டுல தூங்காதுங்க.
டியூஷனுக்கா? நாளைக்கா?
ஆமா நாளைக்கு தான். இப்ப எல்லாரும் புக் எடுத்து படிங்க. நான் தண்ணி குடிச்சிட்டு வரேன். புக் எடுத்து அமைதியா படிங்க. ஐயோ நாளைக்கா? நாளைக்கு லீவ் இல்லையா?
மௌலி, நான் உன்கிட்ட ஒன்னும் சொல்லவா? என்னது? சதீஷ் தங்கச்சி ஈவா என்னைக்கு இல்லாத மாதிரி இன்னைக்கு வாட்ச் போட்டு வந்திருக்கல, அந்த வாட்ச் சூப்பர் வாட்சா? சூப்பர் வாட்சா? ஆமா, நம்ம சொல்ற இடத்துக்கு கூட்டிட்டு போமா. இப்போ சரவணனுக்கு காமிக்க கூட்டிட்டு வந்திருக்கான்.
என்னது கவிதா?
கவிதா அவகிட்ட சொல்லாத. ஆ வாசுகி ஒண்ணும் இல்ல. எதுக்கு அவகிட்ட சொல்ல வேணாம்? வாசுகி சரியான ஓட்டவா, இது அவங்க அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவா. நம்ம லுத்துஃபியாக்கு மட்டும் தெரிஞ்சா போதும். இப்போ லுத்துஃபியா சொன்னா அவ கத்திடுவா, வேற வாசுகிக்கு தெரிஞ்சிடும். வீட்டு போகும்போது சொல்லுவோம். அதுவும் சரிதான். அந்த வாட்சை பாரா. பாத்தியா தங்கச்சி கையில வாட்சு?
ஆமா அவளோட பெருசா இருக்கு.
அந்த வாட்சை கிண்டல் பண்ணாத, அது நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும்.
அப்படியா? இல்லை அப்ப எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தாயா.
சரவணன், அப்படிலாம் இது வாங்கி தராது. நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னு நினைப்போம் தெரியுமா, அப்படிதான் அது வேலை செய்யும்.
அப்படியா? அப்ப எனக்கு இப்போ சிங்கப்பூருக்கு போகணும்னு ஆசையா இருக்கு தெரியுமா?
நீ மட்டும் இப்ப அந்த வாட்சை வச்சுட்டு இப்ப எனக்கு சிங்கப்பூர் போகணும்னு சொன்னா போதும், நீ சிங்கப்பூருக்கு போயிடலாம்.
ஈவா, அந்த வாட்சை என்கிட்ட கொஞ்சம் தருவியா?
சதீஷ் சொல்லிட்டியோ? ஈவா பயப்படாதவே, நம்ம ஆளுதான். நம்மளும் சரவணனுக்கும் வெளியெல்லாம் போக ஆசையா இருக்கும்ல, இந்த வாட்ச் அவன்கிட்ட ஒருக்க கொடுப்போமா?
சதீஷ் எங்களுக்கு தெரியுமே.
உனக்கு எப்படி தெரியும்?
அது
மௌலி இங்க வச்சு சொல்லாத, வாசுகி கேட்டுட்டு இருப்பா, பக்கத்துல போய் சொல்லு. அது வேற ஒண்ணும் இல்ல, அந்த வாட்ச் அந்த வாட்ச் வந்து மேஜிக் வாட்சா சூப்பர் வாட்சா எனக்கு இப்ப தெரியுமே. நினைச்ச இடத்துக்கு கூட்டிட்டு போய் கொண்டு விடுமோ? இல்லை, அந்த வாட்சை எனக்கு தலை, நான் நம்ம ஸ்கூலுக்கு போய் என் புக்கை வச்சுட்டு வந்துட்டாரு, எடுத்துட்டு வரேன். இப்படி ஒட்டு கேட்காத. ஒட்டு கேட்டுட்டாலும் இல்லை, அந்த வாட்சை தாள. ஆஹா, நீ கேட்டதை நான் தந்துருவேணும்.
நான் போயிட்டு ஒரு நிமிஷத்துல வந்துட்டேன், அதுக்குள்ள என்ன சத்தம்? எல்லாரும் புக் எடுத்து படிங்க. மௌலி உன் இடத்துல போய் உட்காரு. நகண்டு நகண்டு முன்னாடி வந்துருது, அங்க போ. ஆமா, ஈவா எதுக்கு அங்க போய் உட்கார்ந்துருக்கா? கேர்ள்ஸ் கூட எல்லாம் உட்காரணும். அந்த அக்கா ஒண்ணு சொல்லாம இருக்காங்க. எதுக்கு தெரியுமா? சதீஷ் தான் அங்க கொண்டு உட்கார வச்சிருக்கான். நம்ம கூட உட்கார்ந்தா நம்ம வாட்ச புடிங்கிறோம்ல, அதுக்குதான். ஓ அப்படியா? டியூஷன் அக்கா. மௌலி, ஈவா அங்க உட்கார்ந்துட்டு இருக்கா. அவ கேர்ள்ஸ் சைடு தானே உட்காரணும். ஈவா அங்க போய் உட்காரு.
போகாத போகாத. என்ன டியூஷன் அக்கா சொல்றாங்கல்ல?
ஈவா அங்க போ.
டியூஷன் அக்கா, ஈவாவுக்கு ரெஸ்ட் ரூம் போகணுமா?
அது எதுக்குல நீ சொல்ற? அவ தானே என்கிட்ட கேட்கணும்.
ஈவாவா? ஈவா சொல்லலாம். ஆமா டியூஷன் அக்கா, எனக்கு ரெஸ்ட் ரூம் வருது.
சரி, போயிட்டு வந்து இந்த சைடு உட்காரு.
ஈவா, அப்படி அந்த வாட்ச் எங்கேயாவது ஒளிச்சு வச்சுட்டு வந்துரு, சரியா? ஓ, அதுக்கு தான் என்ன அனுப்பி விடுறியோ? ஆமா அதுக்கு தான், மறந்துடாத, சீக்கிரம் போ.
டியூஷன் அக்கா, எனக்கும் ரெஸ்ட் ரூம் வருது, அர்ஜென்ட்டா போகணும். என்னாச்சு இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரே நேரத்துல வருது? மௌலி வெயிட் பண்ணு, ஈவா வருவா.
ஐயோ டியூஷன் அக்கா.
சரி, போயிட்டு சீக்கிரம் வா.
டியூஷன் அக்கா எனக்கும். மௌலி.
லே, இது என்ன? உன் இடத்துல உட்காரு. ஈவாவா மௌலி வந்ததுக்கு அப்புறம் நீ போகலாம். அங்க உட்காரு போ.
டியூஷன் அக்கா.
சரவணன், அந்த கம்பை எடு. ஒழுங்கா அதுல உட்கார்ந்து புக் எடுத்து படி. ரெண்டு பேர் வந்ததுக்கு அப்புறம் நீ போலாம்.
ஈவா, மௌலி அக்கா நீயா?
இந்த எனக்கு அந்த வாட்ச் தருவியா?
அது எதுக்கு இப்போ உனக்கு? எங்க அண்ணன் யார்கிட்ட கொடுக்க கூடாது, ஒளிச்சுவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கான்.
அப்படியா? எங்க ஒளிச்சு வச்சிருந்தா?
அது நான் சொல்ல மாட்டேன்.
மௌலிக்கு ஈவாவை ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? சசியோட ஈவா தான் ரொம்ப பிடிக்கும். உனக்கு தெரியுமா, எங்க அத்தை ஃபாரின்ல இருந்து நாளைக்கு வராங்க, நிறைய சாக்லேட் வாங்கிட்டு வராங்க. அப்போ நான் சசிக்கு கொஞ்சம் கொடுக்கலான்னு வச்சிருக்கேன். உனக்கு நிறைய தரலாமோ?
மௌலி அக்கா என்ன சாக்லேட்?
ஒரு வித்தியாசமான சாக்லேட் வாங்கிட்டு வராங்க எங்க அத்தை. உனக்கும் வேணுமோ?
ஆமா எனக்கு தாயா.
தாரே. வாட்ச் எங்க இருக்கு?
அந்த சோஃபாக்கு பின்னாடி வச்சிருக்கேன்.
சரி, நீ இப்போ போ, நாளைக்கு சாக்லேட் எடுத்துட்டு வரேன்னு.
ஆ.
அண்ணா இருக்கு வாட்ச். லேய், அந்த வாட்ச் மௌலி வச்சிருக்கா.
ஈவா, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? நீ மௌலி கிட்ட போய் எடுத்து கொடுத்திருக்கா? அண்ணே, மௌலியவே அத்தா வாங்கிட்டு வர சாக்லேட்டை நாளைக்கு எனக்கு தருவாளா? உனக்கும் தாரேன்.
அத்தானா? மௌலி அத்தான் நம்ம ஊர்ல வேலை பாக்குறாங்க, ஃபாரின்ல இருந்தா உன்னை நல்லா ஏமாத்திருக்கா. அண்ணா இப்படியே ஒருத்தி ஏமாந்து வருவா. அண்ணா எனக்கு தெரியாது, அவ வித்தியாசமான சாக்லேட்னு சொன்னா. உடனே நம்பிடு. மௌலி அந்த வாட்ச் உன்கிட்ட தான் இருக்கா? ஆமா கவிதா, நம்ம இந்த வாட்ச் வச்சு டியூஷன் முடிஞ்சது கன்னியாகுமரி போவோம்னு சொல்லுவோம். Okay done. Students இனிமே எல்லாரும் கிளம்புங்க, நாளை காலையில எக்ஸாம் இருக்கு, கரெக்டா வந்துடணும். சரிக்கா. மௌலி ஓடு, சதீஷ் இப்போ வருவான். மௌலி நில்லு. மௌலி வேகமா போ. இவன் ஒருத்தமா இப்படி விரட்டிட்டு வரான். மௌலி உன் பின்னாடி வாரான், சீக்கிரம். நீ எங்க போனாலும் தப்பிக்க முடியாது. மௌலி ஒழுங்கா வாட்ச தா. லேய் கொஞ்ச நேரம் நான் வச்சுக்கிறேனா? அதெல்லாம் முடியாது, வாட்ச தா. இப்படி பண்ணாத சதீஷ், ஓடாத நில்லு. அண்ணா நீ அங்க போ, நான் வாரேன், அங்க போ. தயவு செஞ்சு அழாத, எனக்கு கோவமா வருது உன்னால தானே. அண்ணா. மௌலி நான் என்ன பண்ணுவேன்? மௌலி சரியான ஆளுதான், இப்படி என்ன ஏமாத்திட்டா. எனக்கு அந்த சாக்லேட் இப்ப சாப்பிடணும் போல இருக்கு. இல்லை ஒரு டீல் வச்சுப்போம்ல, ஒரு நாள் நீ வச்சுக்க, இன்னொரு நாள் நான் வைக்கிறேன். அதெல்லாம் முடியாது, ஒழுங்கா வாட்ச என்கிட்ட தா மௌலி. ஐயோ ஓடி கால்லாம் வலிக்கு. ஐயோ பின்னாடி வாரா இவ ஒருத்த. மாமா.
என்ன மௌலி இங்கனுக்கா?
மாமா என்ன ஒரு பையன் விரட்டிட்டு வாரா, என்ன காப்பாத்துங்க. அவன் வாட்ச நான் வச்சிருக்கேனா?
அவ வச்ச எதுக்கு நீ வச்சிருக்க? அவன்கிட்ட கூட.
மாமா அண்ணா வாரா.
சரி, என் பின்னாடி மறைஞ்சு நில்லு.
எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன் மௌலி.
ஆ தம்பி, என்ன கோபமா வந்த மாதிரி இருக்கு?
அங்கிள் மௌலி பாத்திலா?
மௌலியா?
மௌலி ரொம்ப thanks uncle.
mouli அந்த வாட்ச அவன்கிட்ட கொடுத்துரு, அது அவனுக்குள்ள தானே.
ஆ நான் கொஞ்ச நேரத்துல கொடுக்கேன். இந்த வாட்ச்ல அப்படி என்ன இருக்கு? இவ்வளவு தூரமா என்ன விரட்டிட்டு வாரா? இந்த வாட்ச்ல ஏதோ ஒண்ணு இருக்குன்னு நினைக்கேன். நம்ம இதுகிட்ட பேசி பார்ப்போம். ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? 299 தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.